Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவானது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் மாத பலன்கள். இந்த மாதத்தினுடைய கிரக பெயர்ச்சிகளை பார்க்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த புதன் பகவானானது வருகின்ற செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகி ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்று வலிமையாக அமரப்போகிறார் புதன் பகவான். அதே போல சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியானது கடகத்தில் இருந்து சிம்மமனைக்கு பெயர்ச்சியாகிறது சுக்கிரன். எப்போ? பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதே போல செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியானது கன்னிமனையிலிருந்து துலாமனைக்கு பெயர்ச்சியாகிறது பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சூரிய பகவான் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு பெயர்ச்சியாகிறது பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதே போல இந்த வருடாந்திர கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மிதுனமனையில் அமர்ந்திருக்க போகிறார். சனி பகவான் வக்ரம் பெற்று மீனத்தில், ராகு பகவான் கும்பத்திலும், கேது பகவான் சிம்மத்தில். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் மனோகாரகன் அதாவது சந்திரன் எங்க அமர்ந்திருக்கார் அப்படின்னா தனுசுல அமர்ந்திருக்கார். ஸோ இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகமைப்பு. இந்த அமைப்பை வைத்துக்கொண்டு எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எதை செய்தால் நமக்கு நன்மை, எதெல்லாம் நல்ல விஷயங்கள் இருக்குது, எந்த தெய்வ வழிபாடு சிறப்பு, ஸோ இதை பற்றி எல்லாம் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மிதுனராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் பகவான் மூன்றாம் இடம், அதாவது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ அந்த மூன்றாம் இடம் என்பது அது சூரியனுடைய வீடு, சிம்ம வீடு, அதிநட்பு வீடுங்கும் போது நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு தான். அதில் சூரியனோடு சேர்க்கும் போது புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுவும் இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய பிற்பகுதி, அதாவது பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிநாதன் ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக இருந்து பலனை கொடுக்க போகிறார். அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய பிற்பகுதியில நீங்கள் உயர்வை சந்திக்கக்கூடிய, யோகத்தை சந்திக்கக்கூடிய ஒரு பீரியட் அப்படின்னு நான் சொல்லுவேன். தொட்டது எல்லாம் துளங்கும்.
நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். வெற்றி என்பது நிச்சயமா உங்களுக்கு உண்டு அப்படின்னு நடத்தலாம். அப்போ எதையெல்லாம் தடை கொடுத்து கொண்டு மனதில் இறுக்கத்தை கொடுத்து கொண்டு, எனக்கு கேது இருந்து சில தடைகள் இருந்தது, சில ஞானத்தையும் கூட புரிய வைத்திருக்கும். எங்கே எப்படி என்ன எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற தன்மையும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பை தரும். அப்போ புதன் உங்க ராசிநாதன் வலிமை மிக்க இந்த செப்டம்பர் மாதம் நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். டிராவல் பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்கள், தொழிலை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலை மாற்றம், இல்லை சொந்த தொழிலுக்குள்ளே போகலாமா, ஸோ இந்த மாதிரி நிறைய அந்த ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச்சுங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. பொருளாதாரத்தில் எந்த குறையும் ஏற்படுத்த போவதில்லை. பொருளாதார காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியிலேயே அமர்ந்திருக்கிறது ஒரு சிறப்பான தன்மை. அதே சமயத்தில் சுக்கிரன் ரெண்டாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார், தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் இந்த மாதத்தினுடைய தொடக்கமே சந்திரன் தனஸ்தானத்தின் அதிபதியான அந்த சந்திரன் போய் உங்க ராசியை பார்க்கிறதும் ஒரு கூடுதல் சிறப்பு. ஸோ பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் எந்த குறைபாடும் வைக்கப் போவதில்லை. இந்த செப்டம்பர் மாதம் சுப காரியங்களில் கடந்து கொள்வீர்கள். நிறைய செலவு வேணும் செய்வீங்க. சுப செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உண்டு. மூன்றாம் இடம் மூன்றாம் அதிபதி ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கின்ற காரணத்தால தன்னம்பிக்கை பெருகும். எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை அதிகரித்தும். அதாவது சூரியன் வலுவானாலே இங்கே அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் கொடுக்கும். அந்த சூரியனை போல பேசக்கூடிய தன்மை, சூரியன் எப்படி உலகத்தை சுற்றி வருகிறதோ அதே போல சுற்றி வருகி வரப்போகின்ற அந்த எண்ணங்கள், அதற்குண்டான அந்த முயற்சிகள் இதெல்லாம் மிக சிறப்பு பெறும். அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள், அரசு எக்ஸாம் எழுதணும் என்கின்ற எண்ணங்கள், ஆர்வங்கள் இந்த மிதுனத்துக்கு அதிகமாக புலப்படுத்தும். நான் அரசு வேலைக்கு போயே ஆகணும், அதிகாரத்துடன் இருந்தே ஆகணும் என்கின்ற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் நிச்சயமாக அமையும். இதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நான்குக்குரியவன் நான்காம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று உச்ச பலம் பெற்று மூலத்திரிகோணம் பலம் பெற்று இருக்கக்கூடிய இந்த மாதம் சுகம் வலு பெறக்கூடிய ஒரு மாதம். நாலாம் நாலாம் இடம்ங்கிறது என்ன? வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தான் அந்த நான்காம் இடம்.
ஸோ உங்கள் ராசிநாதன் போய் நான்காம் இடத்திலேயே உட்காரும் போது அதுக்கான சிந்தனைகள் அதிகமாகும். அதற்கான முயற்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும்னு சொல்ல சொல்ல வர. அப்போ ஒரு வீடு கட்டின வீட்டை வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க அல்லது வீட்டை ஆல்ட்ரு பண்ணணுங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அட்லீஸ்ட் வீட்டுக்கு தேவையான பொருளையாவது வாங்கக்கூடிய யோகம்ங்கிறது இந்த மாதம் நிச்சயமாக உண்டு. நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம், ஆதாயம் உண்டு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஏன்னா செவ்வாயும் நான்காம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. இதுவரைக்கும் எனக்கு ஒரு லாபமே கிடைக்கல, நல்லா உழைச்சேன், உழைப்புக்கேற்ற ஊ ஊதியம் கிடைக்கல, உழைப்புக்கேற்ற ஒரு ரெகக்னைசேஷன் கிடைக்கல என்று இருக்கக்கூடிய அத்துணை மிதுனத்துக்கும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டான ரெகனைசேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக சொல்லலாம். எப்படி சார் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி இந்த செப்டம்பர் மாதம் நடக்க இருக்கிறது. அதாவது பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அந்த செவ்வாய்ங்கிறது உங்க ஜாதகப்படி யாரு அப்படின்னா பதினொன்னுக்குரியவன், லாபத்தை கொடுக்கக்கூடியவன் தான் அந்த செவ்வாய் பகவான். அப்போ கடந்த சில மாதங்களாகவே அந்த செவ்வாய் பகவான் நீச்சத்தன்மையில கேதுவோடு சேர்ந்து இருந்து ஒரு மாதிரியான தன்மையில் இருந்த உங்களுக்கு இப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்துல வந்து அமர்ந்து கொண்டு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ கடன் இருந்தவங்களுக்கு கடனை அடைச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுக்கும். எதிர்ப்பு இருந்தவங்க எதிர்ப்பாளிகள் உங்களை விட்டு விலகுவாங்க, அல்லது நீங்க அந்த இடத்தை விட்டு விலகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். கடந்த மூன்று நான்கு மாதங்களாகவே என்னுடைய ஹெல்த் சரியில்லை, உடல்நல சரியில்லை, எனக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு தொந்தரவு கொண்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அது சரியாக கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாதம் செப்டம்பர் மாதம். உடல்நல பிரச்சனையில் இருக்கக்கூடிய மிதுனத்துக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். அட்லீஸ்ட் எதையாவது ஒன்று ஒன்று ஆஸ்பத்திரி இல்லைன்னா டாக்டர் சேஞ்ச் பண்ணி ஏதாவது ஒன்று ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் நமக்கு கிடையாது. அப்போ இந்த காலகட்டம் உடல்நிலை சரியாகும், கடன் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் சரி செய்யப்படுகின்ற அமைப்புகள், ஹெல்த்திலிருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும், எதிர்ப்பிலிருந்து விலகக்கூடிய வாய்ப்புகள், இப்படி நல்லபடியாக நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புள்ள மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் நிச்சயமாக இந்த மிதுனத்துக்கு விளங்கும்.
சார், திருமணம் சார்ந்த சுப காரியங்கள், சுப விஷயங்கள் எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லபடியாக நடக்கும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஏழாம் அதிபதி வலுப்பெற்று இருக்கிறது. அஞ்சாம் இடத்தை அந்த குரு பகவான் பார்க்கிறார். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. லாபாதிபதி லாபஸ்தானத்தை பார்க்குது. ஸோ இப்படி நல்ல நல்ல விஷயங்கள். உங்க ராசி அதிபதி உச்சபலத்தோடு இருக்கார். அப்போ நினைச்சது நடக்கணும் அல்லவா? நல்ல விஷயங்கள் நடக்கணும் அல்லவா? சுப காரியங்கள் நடக்கணும் அல்லவா? அப்படி நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். கூட்டாளிகளுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் களையக்கூடிய மாதம். ஒரு சிலர் கூட்டுத் தொழில் செய்யணுங்கிற எண்ணங்களை உருவாக்கும். கணவன் மனைவிக்குள்ள செட்டில் ஆகக்கூடிய, செட்டில் அப்படின்னு என்ன, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு மாதம். நல்ல வேலை கிடைக்கும், செட்டில் ஆவீங்க. சமூகத்தில் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய, இன்னார் என்று சொல்லக்கூடிய குரு பார்க்கிறார் அல்லவா? குருதான் லக்னத்தில் ராசியில் உட்கார்ந்திருக்கார். அப்போ ஒரு உயர்வை தரணும் அல்லவா? பெரிய மனிதர் என்ற ஒரு தோரணை உங்களுக்கு கிடைத்தாகணும் அல்லவா? ஸோ அந்த அமைப்பு இந்த மாதம் நிச்சயமாக உண்டுங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். பத்தாம் இடத்தில் சனி பகவான் வக்ரமாக அமர்ந்து கொண்டிருக்கிறார். பத்துல சனி, ஒன்பதாம் அதிபதி, எட்டாம் அதிபதி பத்துல இருந்து ஒரு வேலையில் அழுத்தம் பிரஷர் நிச்சயமே மிதுனத்துக்கு உண்டுன்னு சொல்லுவேன். இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். வேலையில் அழுத்தம் பிரஷர் உண்டு, பட் சமாளிப்பீங்க, அழகா சமாளிப்பீங்க. ராசிநாதன் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். நீங்க பத்தாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறீங்க. பத்தாம் இடத்தில் எந்த கெடுபலன்கள் வந்தாலும் அதை எப்படி தீர்ப்பது, எப்படி சரி செய்வது, எப்படி உயர்வை அடைவது என்கின்ற ஸ்ட்ராட்டஜி பிளான் இயல்பாகவே உங்களுக்கு கிடைக்கும். அதை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணுவீங்க, கரெக்டாக கொண்டு போவீங்க. நிறைய பேர்த்துக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். தன வரவு, தன பிராப்தம் நன்றாக இருக்கும். பண புழக்கம் நன்றாக இருக்கும். ஒரு சிலர் சேஞ்சஸ் பண்ணுவீங்க, நிறைய உங்களுடைய மெத்தடாலஜிகளை புகுத்துவீங்க, புகுத்தக்கூடிய தன்மை இருக்கு. ரிசர்ச்சில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். கண்டுபிடிப்பு சார்ந்த விஷயத்தில் சூப்பராக இருக்க போறீங்க. சொல்லிக் கொடுத்தல், போதனைகளை செய்வது, இந்த மாதிரி பேச்சு பிழைக்கக்கூடிய தொழில்கள் அருமை அட்டகாசமாக இருக்க போகுது. தகவல் தொடர்புத்துறை, புதன் சம்பந்தப்பட்ட தகவல் தொடர்புத்துறை, communication, network, account, auditing, I T sector, artificial intelligent, A I, so இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட தொடர்புடைய அத்துணை மிதுனத்துக்கும் சூப்பரான ஒரு காலகட்டம் தான் இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு, குல தெய்வ வழிபாடு, குல தெய்வத்தை கெட்டியாக பிடித்து கொள்வது உத்தமம், நல்லது. அடுத்தது, ஒரு தடவை இந்த மிதுனராசி அன்பர்கள் மதுரை மீனாட்சி அம்மனை சென்று வழிபட்டீர்கள் என்றால் உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் அத்தனையும் தெளிவு பெறும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடத்தில் சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது, ஆனால் அதுக்கான விதி கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் எனக்கு திருமணம் நடக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? குழந்தை பாக்கியம் எப்போ நமக்கு கிடைக்கும்? எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் அத்தனைக்கும் துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.